ஓம் நமோ நாராயணனாய நமக. பூதாத்மா பரமாத்மா ச முக்தானாம் பரமாகதிஹி அவ்யயః புருஷ Sakshee க்ஷேத்ரஞோக்ஷர ஏவ ச. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு உங்கள் சகோதரியான நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போது நாம் பார்க்க போகும் பதினைந்தாவது திருநாமம் Sakshee. பொருள், அதனுடைய மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா பார்த்தங்கன்னா அனைத்து நிகழ்வுகளையும் நேரடியாகவே பார்ப்பவர். அதனால் சொல்லும் முறை சாட்சினே நமக, சாட்சினே நமக, சாட்சினே நமக என்று சொல்ல வேண்டும். இப்போது இந்த திருநாமத்தினுடைய பெருமைகளை பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். இப்போது நாம் வந்து என்னன்னா, காலவர் என்ற ஒரு முனிவர் வந்து என்னன்னா திருமால் எழு திருமால் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை தரிசிக்க வேண்டும் என்று அவர் வந்து ஆசை கொண்டு வடநாட்டிலிருந்து புறப்பட்டாராம். யார்? அவர் பேர் காலவர். காவலர் வேற, காலவர். அவர் வந்து என்னன்னா வடநாட்டிலுடைய க்ஷேத்திரங்களை எல்லாம் முடித்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு வந்தாராம். வந்த உடனே தமிழகத்தில் உள்ள பல்லவ நாடு, சேர நாடு, சோழ நாடு ஆகிய பகுதிகள் உள்ள திருத்தலங்களை எல்லாம் பார்த்து முடித்துவிட்டு, பார்த்துன்னு சொல்லக்கூடாது, தரிசித்து தரிசித்து விட்டு அதாவது நிறைவாக பாண்டிய நாட்டுக்கு வந்தாராம். அப்போது என்ன ஆச்சுன்னா, அந்த பாண்டிய நாட்டில் வந்து அந்த திருநெல்வேலிக்கு அருகில் உள்ள தென் திருப்போரை என்று வழங்கப்படும் திவ்ய தேசத்துக்கு வந்தாராம். அங்கே இருக்கின்ற அந்த பெ எம்பெருமானுடைய தாயாரையும் எம்பெருமாளையும் அவர் வந்து என்ன செஞ்சாராம், அவரை வந்து வ வணங்கினாராம், சேவித்தாராம். சேவிச்சுட்டு அப்போ என்ன செஞ்சார்னா, அந்த திருக்கோயிலில் வந்து கருடன் சன்னதி வழக்கத்துக்கு மாறாக இருப்பதை கண்டாராம். பொதுவாக அனைத்து விஷ்ணு கோயில் ஆலயங்களும் எப்படி கருட பகவான் இருப்பார்? எப்போதும் நம்முடைய பெருமாளுக்கு நேராக கருட பகவான் இருப்பார் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இங்கே வழக்கத்துக்கு மாறாக எப்படி இருந்தது? அதாவது என்னன்னா, அழகு ஒப்பனைனா அழகு, மேக்கப் செய்து கொண்டால் கண்ணாடியில் அழகு பார்ப்போம்ல. நம்ம இப்போ ஒரு மேக்கப்லாம் செஞ்சுட்டு கண்ணாடியில் என்ன செய்வோம், ஒரு ட்ரெஸ் பண்ணிவிட்டு அழகு பார்ப்போம். ஆனால் எம்பெருமானை காட்ட கூடிய கண்ணாடி என்னன்னா, அதாவது கருடன் தானாம். எம்பெருமானுடைய கண்ணாடி என்னன்னு பார்த்தாங்கன்னா கருட பகவான் தானாம். பெருமான் வந்து அலங்கார பிரியமான பகவான் என்று நமக்கு தெரியும். தினமும் தன்னுடைய அழகை பார்த்து கொள்வார். யார்? கருட பகவான் மூலம் தன்னுடைய அழகை பார்த்து கொள்வாராம். அதற்கு அதற்கு வசதியாக பெருமாள் சன்னதிக்கு நேராக கருடன் சன்னதி இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே எந்த கோயிலில் மட்டும் இந்த தென் திரு பேரை என்ற கோயிலில் மட்டும் என்னன்னு பார்த்தாங்கன்னா பெருமாளுக்கு நேரே இல்லாமல் கருட பகவான் வந்து சற்று தள்ளி இருப்பாராம். அதனால் வந்து க அதனால் அனைத்து பெருமாள் கோயில்களும் பெருமாளுக்கு நேரே இரு இருக்கிறீங்க, நீங்கள் இங்கு மட்டும் ஏன் இப்படி விலகி இருக்கிறீர்கள் என்று காலவர் வந்து வினாவினாராம் கருட ஆழ்வாரை பார்த்து. உடனே அதற்கு கருட ஆழ்வார் சொல்கிறாராம், இந்த திவ்ய தேசத்தை வந்து மங்களாசாசனம் செய்த நம்மாழ்வார் ஒரு அற்புதமான பாடலை பாடி உள்ளாராம். அதில் உங்கள் கேள்விக்கான விடை இருக்கிறது. என்ன என்று பார்ப்போமா? இந்த ஊரில் வந்து சிறுவர்கள் எல்லாம் சான்ஸ்கிரிட்டில் வந்து வேதமும் தமிழ் வேதமும் ஆழ்வார்களுடைய பாசுரங்களையும் கற்றவர்களாம். அங்கே இருக்கிற சிறுவர்கள்லாம் அவர்கள் தினமும் இந்த கோவிலில் பார்த்தாங்கன்னா வாசலில் நின்று கொண்டு சடுகுடு விளையாடுவாங்களாம். கபடி கபடி சடுகுடெல்லாம் விளையாடுவாங்களாம். ஆனாலும் யாரும் சடுகுடு சடுகுடு கபடி கபடி என்று சொல்லவே மாட்டார்களாம். அதனால் இவர்கள் வாயில் ஃபுல்லுமே என்னென்னா வேத மந்திரங்களே முணுமுணுத்து கொண்டே விளையாடுவார்களாம். அதனால் கோவிலின் வாசலில் அவர்கள் விளையாடும் அந்த காட்சியையும் அவர்களுடைய முணுமுணுப்பு ஒலியையும் இடைவிடாது கேட்டு கேட்டு ரசிக்க வேண்டும் என்று எம்பெருமான் விரும்புகிறாராம். அதனால்தான் அவர் அக்காட்சியை நன்கு காண்பதற்காகவே நான் வழிவிட்டு கருட பகவான் நான் சற்று விலகியே இருக்கிறேன். இன்றும் இந்த கோயில் இருக்குதாமா. அதனால தான் உலக வாழ்க்கை உலக வாழ்க்கை என்பதே எம்பெருமானின் விளையாட்டுத்தானே. நம்மை விளையாட்டு வீரர்கள் ஆக்கி அதில் விளையாட செய்துள்ளாள் எம்பெருமான். நாம் என்ன செய்கிறோம்? வாழ்க்கை என்னும் விளையாட்டை வெறும் விளையாட்டு என எண்ணி அலட்சியமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் அலட்சியமாக வாழாமல் அந்த அந்த வாழ்க்கை விளையாட்டுக்குரிய விதிப்படியே சட்டத்திட்டத்தை கடைப்பிடித்து நாம் வாழ்ந்தோமானால் எம்பெருமான் மகிழ்வார் என்று கூறுகிறார் கருடபுர கருட கருடாழ்வார். இது சொன்ன உடனே அதுக்கு தான் Sakshee என்றால் பார்வையிடுவ இடுபவர் என்று பொருள். வாழ்க்கை என்னும் விளையாட்டில் நம்மை ஈடுபடுத்தி அவன் இட்ட விதிக விதிகளின்படி நாம் அதை விளையாடி விளையாடி விளையாடுகிறோமோ என மேலிருந்து நம்ம என்னது நம்ம வாழ்க்கையை வந்து கரெக்டாக வாழ்கிறோமா என்று அதை பார்த்து கொண்டே இருப்பாராம் நம்முடைய எம்பெருமான். அதனால் மேலிருந்து சாட்சி போல பார்வையிடும் எம்பெருமான் Sakshee என்று அழைக்கப்படுகிறான். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பதினைந்து பதினைந்தாவது திருநாமம் சாட்சினே நமக என்று தினமும் சொல்லி வரும் சிறுவர்களும் சிறுமிகளும் எதிர்காலத்தில் சிறந்த விளையாட்டு வீரர்களாகவும் வீராங்கனைகளாகவும் விளங்கி நம் தேசத்திற்கு பெருமை சேர்ப்பார்கள். இதே போல தான் நான் வந்து ஒரு தடவை பிருந்தாவன் போயிருந்தேன். அங்கே பார்த்தேன்னா அப்பா அந்த வேதமும், நான் இது வந்து கண்கூடாக பார்த்தேன். ஒரு காய்கறிக்காரன்லேருந்து பால்காரன்லேருந்து சமையல்காரன் வரைக்கும் அந்த பிருந்தாவனத்தில் அந்த பத்து நாள் சப்தாகப்ப எல்லார் வாயிலையும் அப்படி ஒரு பாட்டு, அப்படி ஒரு வேதம், அப்படி ஒரு சான்ஸ்கிரிட். அப்பப்பா நினச்சிக்கிட்டேன். ஏன்னா அவங்க வந்து அதை வந்து வருஷா வருஷம் வருஷம் அவங்க செய்கிறதுனால பூக்காரமாக மருதனை போட்டு விடுவா. அங்கே வந்து அந்த மருதனை போடுற குட்டி குட்டி பத்து வயசு பொண்ணு, பன்னெண்டு வயசு பொண்ணு கூட அழகாக பாடினாள்கம்மா. அப்படியே மெய் சிலுத்துட்டேன். அதுக்கு தான் அவர் சொல்வார், எம்பெருமான் வந்து நமக்கு எப்படி நம்மளுடைய காதுகள் எது கேட்குதோ அதை தான் நம் மனசில் பதிஞ்சு நம்ம வாயில் வெளிப்படுத்துவோம். அதனால தான் நாம் நல்லதே நினைத்து நல்லதே செய்வோம் என்று எம்பெருமான் சொல்லுகிறார். அனைவரும் பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.